رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யாருடைய ஜனாசாவிற்கு ஜனாசா உயர்த்தப்படும் வரை வானவர்கள் தங்களின் இறக்கைகளை விரித்து நிழல் கொடுத்து கொண்டிருந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை அப்துல்லாஹ். விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் செய்யும் துவா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நமது கஷ்டங்களுக்கு, சோதனைகளுக்கு எதிராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஆயுதம் நாம் கேட்கும் துவாக்கள். நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனைகளும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பவைதான். நம்மை சோதிப்பதற்காக தான் இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கும் துன்பங்கள், துயரங்கள். சோதனைகளை கொடுத்த அல்லாஹ் அதிலிருந்து விடுபடவும் நமக்கு வழிகாட்டியுள்ளான். நாம் கேட்கும் துவாக்கள் தான் அவன் நமக்கு காட்டியுள்ள வழி. நமக்கு ஏதாவது கஷ்டம், துன்பம் வரும்போது சோர்ந்து விடாமல், மனம் தளராமல் அல்லாஹ்விடம் கையேந்தி துவா கேட்க வேண்டும். என் துவா கபூல் ஆகும், அல்லாஹ் என் துவாவை கேட்டு கொண்டிருக்கின்றான், நான் கேட்டதை தருவான் என உறுதியோடு துவா செய்ய வேண்டும். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை நிச்சயம் அவன் வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். தொழுகை முடிந்துதான் துவா செய்ய வேண்டும் என நிறைய பேர் தொழுது முடிச்சிட்டு துவா கேட்பாங்க. தொழுகை முடிச்சு துவா கேட்கலாம், ஆனால் தொழுகையின் உள்ளேயும் துவா செய்யலாம். அல்லாஹ்விடம் நேரடியாக நாம் உரையாடி கொண்டிருக்கும் இடம்தான் தொழுகை. அந்த தொழுகையில் நம் தேவைகளை கேட்கலாம். சஜிதாவில், அத்தஹியா திருப்பில் நமக்கு தேவையானதை அரபியிலும் கேட்கலாம், தமிழிலும் கேட்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு நான் தொழுகையில் கேட்கக்கூடிய ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகையில் பிரார்த்திக்க ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் என கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் இந்த துவாவை கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மின் இந்திக மக்ஃபிரதன் இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம்.
அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மின் இந்திக மக்ஃபிரதன் இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், எனக்கு நானே அதிகமாக அநீதி இழைத்து கொண்டேன். உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க மாட்டார். எனவே எனக்கு உன் தரப்பிலிருந்து பாவ மன்னிப்பை வழங்குவாயாக. நீயே அதிக மன்னிப்பவனாகவும் கருணை புரிபவனாகவும் இருக்கிறாய். இந்த துவாவில் நாம் அல்லாஹ்வின் மன்னிப்பையும் கருணையையும் கேட்கிறோம். அல்லாஹ்வின் மன்னிப்பு கிடைத்துவிட்டால் நமது அனைத்து சோதனைகளும் விலகிவிடும். நமது பொருளாதாரம் பரக்கத்தடையும். நாம் நாடியது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். அடுத்து அல்லாஹ்வின் கருணை. அவன் நம் மீது கருணை காட்டிவிட்டால் மலக்குமார்களும் இந்த பூமியில் உள்ள அனைவரும் நம் மீது கருணையை அன்பை காட்டுவார்கள். அல்லாஹ்வின் மன்னிப்பு, கருணை இந்த இரண்டும் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், நம் வாழ்க்கை தரமே உயர்ந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை எப்போ ஓதணும்னா, அத்தஹியாத் இருப்பில் வழக்கமாக ஓதும் துவாக்களை ஓதி பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும். ரொம்ப சிறப்பான துவா இது. அதனால் தொழுகையில் இந்த துவாவை ஓத முயற்சி செய்யுங்க. அல்லாஹ்வின் மன்னிப்பும் கருணையும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். கலீஃபா உஸ்மான் அவர்களின் காலத்தில் பிரதி எடுக்கப்பட்ட குர்ஆன் தற்போது எங்கு இருக்கிறது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்திஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.